Hello friends, welcome to Archu samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு sweet recipe தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு கப்பு பொட்டுக்கடலையும் ஒரு கப் நாட்டு சர்க்கரையுமே பயன்படுத்தி சூப்பரான ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு sweet recipe தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஸ்வீட் செய்யணுன்ற நேரத்தில் சட்டுன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் இரண்டு பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி ஈஸியான முறையில் இந்த ஸ்வீட்டை செய்யலாம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ வாங்க போய் பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அந்த அளவுக்கு நல்லா வறுக்கலாம். பொட்டுக்கடலை நல்லா வாசனை வர வரையும் வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துட்டோம். இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை பயன்படுத்தி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு நாட்டு சர்க்கரை விருப்பம் இல்லைனாக்கா வெல்லம் அல்லது சர்க்கரையை பயன்படுத்தி கூட நீங்கள் இதை ரெசிபியை செய்யலாம். ஒரு கப் நாட்டு சர்க்கரைக்கு ஒரு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரட்டும். அது வரையும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதை ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா வடிகட்டிடலாம். சம்டைம்ஸ் நாட்டு சர்க்கரையில் தூசு இருக்கும். ஸோ இதுமாதிரி நம்ம ஃபில்ட்ரு பண்ணும்போது அதில் உள்ள தூசு மண்ணெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், இது நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரும்போது நம்ம மாவை இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டித்தன்மை எதுவும் இல்லாமல் நல்லா ஈவனாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது இந்த டைமில் நம்ம சிம்மில் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணலாம். இல்லைனா உடனே அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. மாவு போட்ட கொஞ்ச நேரத்துலேயே சர்க்கரை தண்ணி எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டி ஆகிடும். ஸோ அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் கொஞ்சம் சேர்க்கும் போது இந்த ஸ்வீட் இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதனால் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நெய் விருப்பம் இல்லை அப்படின்னாக்கா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணால் போதும். நெய் இதில் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட் வாசனைக்காக. இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இதை நல்லா வானலில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும். அதுவரை இது லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். லைட்டாக ஒட்டும் அடியில், அவ்வளோதான். பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை ஒரு நெய் தடவின பிளேட்டுக்கு உடனே மாற்றிடலாம். நீங்கள் பிளேட் இல்லைனாக்கா உங்கள்கிட்ட கண்ணாடி பவுல் அது மாதிரி எதனா இருந்தால் கூட நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்பூனை வச்சு இது சமமாக நம்ம அழுத்தி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம அடிபாகத்தை வச்சு இது மாதிரி நம்ம ஈவனாக லெவல் பண்ணும்போது இது கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இது கரெக்டாக லெவல் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம ஆற விட்டுடலாம். ஆறினதுக்கப்புறம் இதை பீஸ் போட்டுக்கலாம். பாருங்கள், இது நல்லா ஆறி இருக்குது. இந்த டைமில் இதை ஒரு நைஃப் வச்சு நம்ம பீஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக பத்தே நிமிஷத்தில், அதுவும் இரண்டு பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி ரொம்ப டேஸ்டியான சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபியை செஞ்சிட்டோம். இது இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.